அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஹோட்டல் ஸ்டைல் தக்காளி ரசம். இது ரசம் பார்த்திங்கன்னா சிறியவர்களது பெரியவர்கள் வரைக்கும் கொடுக்கலாம். உடம்பு சரியில்லாதவங்களுக்கும் கொடுக்கலாம். இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு மிக்சர் ஜாரில் ஒரு டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் மிளகு, ஒரு டேபிள் ஸ்பூன் வரமல்லி, ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு நல்லா கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு தட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மிக்சர் ஜாரில் ஒரு மலை நெல்லிக்காய் சைஸ் புளி, அஞ்சு பெரிய தக்காளி சேர்த்துட்டு நல்லா அரைச்சிடலாம். அரைச்சிட்டு ஒரு ஃபில்டரில் ஒன்றரை லிட்டர் தண்ணியில் வடிகட்டி வச்சுக்கலாம். அப்புறம் ஒரு கடாய் வைங்க, எண்ணெய் ஊற்றுங்க, கால் டீஸ்பூன் கடுகு, ஒரு பத்து வெந்தயம் சேர்த்துட்டு ரெண்டு காஞ்ச மிளகாய், நாலு பல் பூண்டு தட்டி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அரைச்சி வச்சுருந்த அந்த மிளகு ஜீரக பொடியை இதில் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது நான் வீடியோ எடுக்க மறந்துட்டேன். ரெண்டு காஞ்ச மிளகாய் சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் சாம்பார் பொடி சேர்த்துட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லா வதக்கி விடுங்க. வதக்கி விட்டுட்டு கரைச்சி வச்சுருந்த அந்த ரசத்தை இதில் ஊற்றிடலாம். ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுட்டு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுடலாம். உப்பு பார்த்திங்கன்னா ஒரு மூணுலேருந்து மூன்றரை டீஸ்பூன் கல் உப்பு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ரசம் நல்லா தலை தலைன்ட்டு ரெண்டு மூணு கொதி வரட்டும். ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி ரெண்டு பச்சை மிளகாவை தட்டி சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இந்த ரசத்துலேயே நான் வந்து கொத்தமல்லி தழை சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டேன். இந்த ரசத்தை பார்த்திங்கனாக்கா நல்லா சுடு சாதத்தை குழ குழன்னு வடிச்சிட்டு நீங்கள் போட்டு சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். காய்ச்சல் இருக்கிறவங்களுக்கு கொல கொலன்னு சாதம் வடித்து ஊற்றி குடிச்சு பாருங்கள். படுத்து இருந்தவங்க டக்குன்னு எழுந்துச்சி பிரிஸ்காக நிற்பாங்க. நன்றி, வணக்கம்.